திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் ஐயா மருத்துவர் Anbumani ramadoss அவர்களின் ஆசியோடு மக்கள் நாங்கள் என்ன செய்ய இருக்கிறோம் என்று சொல்லி வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறோம். இந்த பரப்புரை பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட பொதுச் செயலாளர் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட பொதுச் செயலாளர் கங்காதரன், மாவட்ட தலைவர் தனபால் அணச்சி, மாவட்ட செயலாளர் திருமிகு புதுமை ராஜா, ஒன்றிய தலைவர் வீரகுமார், துணைத் தலைவர் நடராஜன், செயலாளர் செல்லத்துரை, செயலாளர் துரை அத்தப்பன், பொருளாளர் முருகேசன், சக்தி கேந்திரம் மன்னாசாமி, கிளைத்தலைவர் ராஜாங்கம் மற்றும் தாமரை சொந்தங்கள், பாட்டாளி சொந்தங்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் சிவகுமார், கூட்டணி தோழமைகள், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் ஆதரவு பெற்ற தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழ் தேசம் கட்சி, அனைத்து கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடும் முடிச்சாங்க. வேமா, ஏன்னா ரொம்ப நேரமா நிக்கிறீங்க. இந்த தேர்தல் நமக்கான தேர்தல், அரசியல் இயக்கங்களுக்கான தேர்தல் இல்ல, மக்களுக்கான தேர்தல். இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான தேர்தல். இந்த பெரும்பொறுப்பு இன்று மக்களின் கையில் இருக்கிறது. நீங்கள் 19ஆம் தேதி உங்கள் கையில் இருக்கிற மை அது வெற்றி திலகமாக இருக்க வேண்டுமா அல்லது கரைபடிந்த மையாக இருக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க போகிறீர்கள். வெற்றி திலகமாக இருக்க வேண்டும் என்றால் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து இந்திய நாட்டின் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் அரிய என்ன பிரதமர் என்ன செஞ்சார் என்ன செஞ்சார்னு கேட்பாங்க. அவங்களுக்கே சொல்ல தெரியாது என்ன செஞ்சிருக்கிறாருன்னு. ஏன்னா எல்லா திட்டங்களும் இந்தி மொழியில இருந்துட்டு வருது. அந்த திட்டங்கள் எவ்வளவு வலுவானவை என்று இவங்களுக்கு ஏன் தெரியாதுன்னா, இவங்க யாரும் இது வரைக்கும் இப்படி திட்டம் போடவே இல்லை. சாமானியனுக்கு கேஸ் சிலிண்டர், பெண்களுக்கு எது முக்கியம்? அவங்களுக்கு எரிவாயு மிக மிக முக்கியம். அவர்களுக்கான கழிப்பறை வசதி மிக மிக முக்கியம். அடிப்படை தேவையான வீடு மிக மிக முக்கியம். மருத்துவ வசதி மிக மிக முக்கியம். இவங்க காப்பீடு திட்டத்துல கலைஞர் காப்பீட்டு திட்டமா, ஆம்புலன்ஸ் மருத்துவர் Anbumani ramadoss சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு வந்தார். இப்ப வரைக்கும் கலைஞர் கொண்டு வந்தார், கலைஞர் கொண்டு வந்தாருன்னு பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உன் பிள்ளைக்கு நீ இனிஷியல் பேர் வையே, உன் பிள்ளைக்கு இனிஷியல் வையே, அடுத்தவன் பெத்த பிள்ளைக்கு நீ ஏன் இனிஷியல் கொண்டு போய் சேர்க்கிற? கேட்கிற இடத்தில் இருக்கிறோம். ஒரு அமைச்சர் ஏற்கனவே ஜெயில இருந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. இன்னொரு அமைச்சர் வாசப்படியில நின்றுட்டு இருக்காரு. இப்ப அடுத்த அமைச்சர் ஜூலை 31ஆம் தேதி தீர்ப்பு வர இருக்கு. யார் அது?
ஐ பெரியசாமி இப்ப அவர் என்ன ஆக போறாருன்னு தெரியாது. ஜெயிலுக்கு போக போற ஆளை நம்பி ஓட்டு போடாதீங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களின் கூட்டணியோடு நாட்டின் தலைசாய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை தேர்ந்தெடுக்கின்ற, அவரோடு கூட்டணியில் இணைந்திருக்கின்ற நீங்க அனுப்புனீங்கன்னா திட்டங்களை வாங்கி கொண்டு வந்து சேர்க்கலாம். இல்லாட்டினா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு யார் பிரதமர்னே தெரியாது. இவர் பிரதமர் யார் பேரையாவது ஆரம்பிச்சா சண்டை கட்டி போயிடுவாங்க. உங்கள் ஓட்டை செல்லாத ஓட்டாக மாற்றி விடாதீர்கள். மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள். இந்த மண்ணின் மகளாக, உங்களில் ஒருத்தியாக, உங்களோடு ஒருத்தியாக என்றென்றும் பயணிக்க தாமரை தாங்கி பிடிக்கின்ற இந்த மாங்கனியில் நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் இந்த மண்ணில் உழைக்க வாய்ப்பு தாருங்கள். 5 ஆண்டுகளை தாருங்கள். 20 ஆண்டுகளுக்கான திட்டங்களை நான் பெற்று தருகிறேன் என்று உங்களுக்கு கூறிக்கொள்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
பாரத் மாதா கி.
ஜெய்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வாக்கு என்கின்ற வலிமை மிக்க ஆயுதம் விரல் நுனியிலே ஏந்தி நிற்கக்கூடிய மக்களாட்சியின் எஜமானர்களாக விளங்கக்கூடிய எனதருமை சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய Pattali Makkal Katchi யினுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கண்டெடுத்த சின்னமா மாங்கனி சின்னத்திலே வெற்றியினை தேடித்தாருங்கள் என்று கேட்டு, இதோ உங்கள் முன்பாக நமது சகோதரி இந்த மண்ணின் மகள் அக்கா திலகபாமா அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் KK Selvakumar அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் மாங்கனி சின்னத்திலே வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா பாரிவேந்தர் அவர்கள் கண்டெடுத்த சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வெற்றியினை தேடித்தாருங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஊழலை ஒழித்த உத்தம தலைவன் நரேந்திர மோடி அவர்களுடைய அன்பை பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வெற்றியினை தேடித்தாருங்கள் என்று கேட்டு இதோ நமது அக்கா வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஐயா GK Vasan அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் KC Thirumaran அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமாம் மாம்பழம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டுமாய் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல KC Shanmugam ஐயா அவர்களும் ஐயா தமிழருவி மணியன் அவர்களும் ஆதரவு